கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசி கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கடக ராசி புரட்டாசி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம். கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த கன்னி ராசியோடைய அதிபதி யாருன்னா புதன். புதன் கன்னி ராசியில ஆட்சி மட்டும் கிடையாது, அங்கதான் உச்சமாகிறார், அங்கதான் மூலத்திரிகோணம் ஆகிறார். மூலத்திரிகோணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் அந்த வீட்டுல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ புதன் வந்து ஒரு அவருடைய ஜனன ஜாதகத்துல புதன் கன்னியில இல்லைன்னா கூட அந்த புதன்கிற வீடு க புதனுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக சொல்லப்படும். அதான் மூலத்திரிகோண வீடு. புதனுடைய மூலத்திரிகோண வீடு கன்னி. அப்ப முழுக்க முழுக்க புதனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச வீடு தான் இந்த கன்னி ராசி, அதாவது இந்த புரட்டாசி மாசம். பொதுவா புதனுடைய அதிதேவதை யாருன்னா விஷ்ணு, மகாவிஷ்ணு. அப்ப இந்த மாசமே புரட்டாசி மாதமே, அதனாலதான் பெருமாள் மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளையும் மகாவிஷ்ணுவை சென்று வழிபாடும் பொழுது நம்மளுடைய நிறை விருப்பங்கள் நிறைவேறும், கேட்டது கிடைக்கும். அதே போல நம்மளுடைய பாவங்கள் விலகும், தோஷங்கள் விலகும். இந்த மாதம் சனிக்கிழமையிலே புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை அனைத்து சனிக்கிழமையிலையும் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட நமக்கு நமக்கு என்ன கேட்கிறோமோ அது எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு, இந்த இல்லு இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது உபய மாதம். அதனால கிரகாரம்பம், வீடு மனை கொள்றது, கிரகாரம்பம், கிரக பிரவேசம், வாசல் கால் வைக்கிறது, வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. இது ஏன்னா இது உபய மாதம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி மகாலய அமாவாசை. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் சிரார்த்தம் செய்வதற்கும் படையல் போடுவதற்கும், அதே போல பசுமாட்டுக்கு மஞ்ச வாழைப்பழமும் அகத்திக்கீரை கொடுக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா திலஹோமம், அதாவது சில ஆத்மாக்கள் வந்து நிறைவேறாத ஆசைகளோடு இறந்த இறந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் திலஹோமம் செய்வதற்கும் மிகச்சிறப்பான நாள் ஆவணி புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி மகாலய அமாவாசை என்று. ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த அமாவாசை முடிஞ்ச உடனே அடுத்த பிரதமையிலேருந்து பார்த்தீங்கன்னா ப ஒன்பதாம் தேதி, ஒன்பதாவது திதி அது வரைக்கும் நவராத்திரி. பத்தாவது பத்தாவது திதி தசமி திதி வந்து விஜயதசமியாக வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி, அஞ்சாம் தேதி அமாவாசைனா ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பம். ஒன்பது நாளும் அம்பாளை கொழு வைத்து வீட்டில் வழிபட்டாலும் சரி, இல்லை இப்போ அம் அம்மனுடைய கோயில் சென்று வழிபாடு முழுவதும் நமக்கு வேண்டியது கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உலகமே சக்தி மயமானது. சக்தி இல்லாமல் இது எதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் வாழணும்னா சக்தியுடைய அருள் வேணும். அப்போ அம்பாளை வழிபாடு செய்வதற்கு மிக அற்புதமான நாள் நவராத்திரி.
அதே போல் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா விஜயதசமி, அம்பாள் வெற்றி பெற்ற நாள். அன்றைய தினம் புதுசாக கணக்கு தொடங்குறதுக்கும், அதே போல் புது தொழில் தொடங்குறதுக்கும், கல்வி வித்யாரம்பம் செய்வதற்கும், புதுசாக என்ன புதுசாக கணக்கு தொடங்குறது, புதுசாக என்னதெல்லாம் தொடங்கணுமோ அன்றைய தினம் தொடங்கும் பொழுது அந்த காரியம் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் விஜயதசமி அன்று. அதாவது விஜயதசமி என்னைக்கு வருதுன்னா புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாசத்துல கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்திலே மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடங்கிறது என்ன? இளைய சகோதர ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து எல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப தைரியம் மூணாம் இடத்துல சூரியன் இருந்தாலே தைரியம் அதிகமாகும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கக்கூடிய அந்த மன தைரியம் வந்து கொடுப்பார் சூரியன். அதே போல இளைய சகோதர வழி அனுகூலங்கள் இருக்கும். இளைய சகோதரருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், காய்ச்சல், தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, முதுகெலும்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இளைய சகோதரருக்கு வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும் இளைய சகோதரத்துக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா அரசு சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள், கையெழுத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சம்பந்தமா ஏதாவது கான்ட்ராக்ட் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு அரசு சம்பந்தமான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதை அதாவது மூணாம் இடங்கிறது என்னன்னா தகவல் தொடர்பு ஸ்தானம். அப்போ பார்த்தீங்கன்னா அரசிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூணாம் இடம், மூணாம் இடம் இளைய சகோதர ஸ்தானத்து அதிபதி புதனும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், அதை வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்திலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணமா இருக்கார். மூணாம் இடம் வலுவடைகிறது. அப்ப பாத்தீங்கன்னா புதிய முயற்சி, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மூணாம் இடம். அப்ப எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றி கொடுக்கும். தடை இல்லாம முதல் முயற்சியிலேயே வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், கையெழுத்தெல்லாம் கிடைக்கும். அதே போல வெளிநாடு சம்பந்தமா பாஸ்போர்ட், விசா இது முயற்சிப்பவர்களுக்கு நல்ல கம்பெனியில நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. பாஸ்போர்ட், விசா அது மாதிரியான வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு உடனே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு யோகம். கமிஷன், ஏஜென்சி இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கும் மிகவும் பொற்காலம்னு சொல்லலாம். மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் இருக்கும் பொழுது பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பான யோக பலன், அதாவது எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் அனைத்தும் முதல் முயற்சியிலே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துருவார். பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்த அதிபதி நாலில் இருப்பது நன்மை தான். அதாவது வீடு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த வன் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஏன்னா வா வாகனஸ்தானம் நாலாம் இடம், தாயார் வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அவர் தான் பன்னெண்டாம் அதிபதியும், தாயாருக்காக கொஞ்சம் விரைய செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாகனத்திற்கு விரைய செலவு செய்யக்கூடிய விரயம்னா என்ன, சுப விரயம், அதாவது வாகனம் வாங்குறதுனால விரயம், நிலம் வாங்குறதுனால விரயம், இந்த மாதிரியான விரய செலவுகளும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பதினாறாம் தேதிக்கு பிறகு புதன் நாலாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இந்த நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், வாக்கு, தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பொதுவா கேது அப்படிங்கிறது எந்த எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் அந்த பலனை தடுக்கும், சுருக்கும். அப்ப இந்த நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடைய சுக்கிரன் கேதுவோடு சேரும் பொழுது பொதுவா ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நன்மை. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருன்னா கையிருப்பு பணத்துக்கு அதிபதி சுக்கிரன். ரெண்டாம் இடமே வருமான ஸ்தானம். அப்ப ப அடுத்தவங்க பணமாவது தான் கையில புரளணும், பணப்புழக்கம் அதிகமாகணும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கணும், அதே போல பாத்தீங்கன்னா உங்க பணம் வந்து சேரணும், இந்த மாதிரியான பணம் பொருளாதார சம்பந்தமா ஒரு தன்னிறைவு கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனா கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தடை ஏற்படும். அதனால என்ன அப்படின்னா விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருக்கு திங்கட்கிழமையில தேங்காய் எண்ணெய் போட்டு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது தடைகள், பொருளாதார சம்பந்தமான தடைகள் விலகும். மற்றபடி நாலாம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை இந்த மாதிரியான இது இல்லையா, அந்த வாகனத்தை தொழிலாக செய்வரா செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வருமானம் பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு மூத்த சகோதரருடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். விரும்பிய எண்ணங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா வாகனம், நில சம்பந்தமா விற்கிறது, உங்க நிலத்தையோ இடத்தையோ நல்ல விலைக்கு வாங்குறது அல்லது நல்ல விலைக்கு விற்கிறது அல்லது வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல போய் நீச்சமாகிறார். பொதுவாக சுக்கிரன் நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி கடகராசியை பொறுத்த வரைக்கும். அப்ப நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். இவர் முக்கியமானவர் சுக்கிரன். அப்ப பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல நீச்சமாகிறார் அப்படின்னா சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி வழிபாடு இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு பெருமாள் கோயில தாயார் சன்னதியில மகாலட்சுமிக்கு வழிபாடு செய்ய வேண்டும். நெய்விளக்கேற்று வழிபாடு செய்யும் பொழுது மேன்மையான பலன்கள் நடைபெறும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் மாமியார் ஸ்தானம் பத்தாம் இடம். இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசிக்கு இந்த மாசம் ஃபுல்லா நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். நாலாம் இடங்கிறது ஆஹ் நம்மளுடைய சொத்து சுகம். செவ்வாய் வந்து சொத்து கிரகம், அதாவது காலி நிலத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்ப நிலம் கண்டிப்பா நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு, அல்லது உங்க இடத்தையோ நிலத்தையோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகம் இருக்கிறது. வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது வாகனத்தை எக்ஸ்சேஞ்ச் செய்யக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான ப பலன்கள் அதிகமாக நடைபெறும். அஞ்சாம் இடத்ததிபதி நாலுல இருக்கார் அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தமான நில இட சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாம் அதிபதி நாலுல இருக்கார் அப்படின்னா தொழில் சம்பந்தமாக இப்போ வளர்ச்சி இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலே வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலில் வந்து ஒரு மேன்மையான நிலையை நிறைய கஸ்டமர்லாம் வரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி தொழில் சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரியான யோக பலன்கள்லாம் நடைபெறும். ஆக இந்த புரட்டாசி மாசங்கிறது மகாவிஷ்ணு வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்யும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமாக புரட்டாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.